அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கால்பந்து போட்டி தோல்வி பெறும் அணிகளுக்கு பரிசளித்த நடத்துனர் சின்னராஜ் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
Toss win by junior RVKC Periyanaickenpalayam. களம் எண் 1இல் toss win by junior RVKC Periyanaickenpalayam. Choice court.
Vinayagar brothers அவர்களை நமது விழா கோவிட் கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். விநாயகர் பிரதர்ஸ் அணிகளை நமது தோலம்பாளையம் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ராமநாதபுரம் டீம் இருக்கிறீங்களா இல்லையாண்ணா?
சின்ன பசங்க அப்படியே வெளியே போங்க பாஸ். கோட் நம்பர் 2 சின்ன பசங்க வெளியே போங்கப்பா.
நமது அழைப்பினை ஏற்றி கஞ்சிப்பாளையம் கணபதி கவுண்டர் மகன் ஜே பிரதீப் அவர்களை நமது கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
களம் இரண்டில் ராமநாதபுரம் சீக்கிரம் வாங்கண்ணா. களம் இரண்டில் ராமநாதபுரம். இதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியான தமிழ் என்டர்பிரைஸ் சென்னை விசஸ் அரசன் கோவை. களம் இரண்டில்.
இது இறக்கலாமா? இறக்கணும்னா ஈஸியாக எப்படி இறக்கணும்னு தெரியல. இதுதானா?
கார்த்தி பொண்ணு கார்த்தி களம் இரண்டில் பொண்ணு கார்த்தியை வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
களம் ஒன்றில் அடுத்து களம் காணும் அணிகள் டாக்டர் MCET Pollachi, அதனை எதிர்த்து விளையாடும் பொள்ளாச்சி டால்பின் திருப்பூர். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் FRC Manoharan நினைவு சிறுமுகை, அதனைத் தொடர்ந்து KVP brothers Arun நினைவு தோலம்பாளையம், அதனைத் தொடர்ந்து தீனா மெமோரியல் தோலம்பாளையம் RIT college, அதனையும் தொடர்ந்து Thaniya agency TN Pudur NKC sports club Bhavani Sagar. மேற்சொன்ன அனைத்து அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்கு பகுதியில் இருக்கும் ஆண்கள் கிழக்கு புறமாக செல்லவும்.
களம் இரண்டில் toss win by CMSC choice court. களம் இரண்டில் இதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியான Tamil enterprises Chennai versus Asset Kovai. Mounis
விழாவிற்கு வருகை தந்துள்ள திரு பரமேஸ்வரன் அப்பா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் விழா கமிட்டி சார்பாக கூறிக்கொள்கிறோம்.
Karthik.
வருகை தந்துள்ள திரு திருமலை அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணா, வடக்கு பகுதியில் இருக்கிற ஆண்கள்லாம் கொஞ்சம் கிழக்கு பக்கமா வந்துருங்க.
நமது அழைப்பினை ஏற்று சீலூரிலிருந்து வருகை தந்துள்ள திரு திருமயம்மன் அவர்களை நமது கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அதேபோல் கே பரமேஸ்வரன் அவர்களையும் நமது விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஊராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கிரீன் என்று அழைக்கும் செந்தில்குமார்.
Third raid do or die junior RVKC Periyanaickenpalayam. ஏங்க ஏங்க
விழா கமிட்டியின் அழைப்பை ஏற்று விழா மேடைக்கு வருகை தந்த முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அருமையான போட்டி.
களம் இரண்டில் சிஎம்எஸ்சி 0 புள்ளிகளும் ராமநாதபுரம் 2 புள்ளிகளும்.
அருமையான பிடி.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus Asset Kovai.
First half first time out junior RVKC Periyanaickenpalayam.
களம் இரண்டில் சிஎம்எஸ்சி 2 புள்ளிகளும் ராமநாதபுரம் 6 புள்ளிகளும் எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
இல்லை பிடியணி. Third raid do or die junior RVKC களம் எண் 1 தேர்ட் ரைடு.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்த நமது ஊராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர் திரு கிரீன் என்றழைக்கும் ஜெயக்குமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்கு பகுதியில் இருக்கும் ஆண்கள் கிழக்கு புறமாக வரவும். ரத்தினம் கல்லூரிக்கு 1 புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளிகள்.
களம் ஒன்றில் அடுத்ததாக களம் காண வேண்டிய அணிகள் டாக்டர் MCET Pollachi, அதனை எதிர்த்து விளையாடும் டால்பின் திருப்பூர். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலத்தின் அருமையை கருத்தில் கொண்டு இரு அணிகளும் அருமையான ஆட்டம்.
அருமை அருமை அருமை.
இரு அணிகளும் தயார் நிலையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் சிஎம்எஸ்சி 4 புள்ளிகளும் ராமநாதபுரம் 9 புள்ளிகளும். அடுத்து விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus Asset Kovai களம் இரண்டில். களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus Asset Kovai. அதனை அடுத்து KCS sports club Udumalai versus 46B Thadagam.
களம் இரண்டில் அடுத்த விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus Asset Kovai. ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் விளையாட்டு வீரர் திம்மம்பாளையத்தைச் சேர்ந்த சதீசனன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
களம் இரண்டில் சிஎம்எஸ்சி பி அணி 5 புள்ளிகளும் ராமநாதபுரம் 13 புள்ளிகளும்.
முன்னாள் விளையாட்டு வீரர் திம்மம்பாளையம் சதீஷ் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
களம் ஒன்றில் அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் டாக்டர் MCT Pollachi, dolphin Tiruppur. தங்களை தயார்படுத்திக் கொண்டு விழா மைதானத்திற்கு அருகிலே இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். MCT Pollachi, dolphin Tiruppur. அதனைத் தொடர்ந்து ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், FRC Manohar நினைவு சிறுமுகை, KVP brothers Arun நினைவு Tholampalayam, Deena memorial Tholampalayam, RIT college, Dhanya agency TN Pudur, TNKC sports club Bhavani Sagar ஆகிய அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid junior RVKC third raid.
களம் இரண்டில் அடுத்த விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus Asset Kovai. ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள்.
களம் இரண்டில் சிஎம்எஸ்சி 9 புள்ளிகளும் ராமநாதபுரம் 15 புள்ளிகளும்.
ரத்தினம் கல்லூரி 7, ஜூனியர் RVKC 6. ஒரு புள்ளி முன்னிலையில் ரத்தினம் கல்லூரி.
தம்பி, கோர்ட் பில் அடுத்த மேட்ச் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்களா?
Tamizha enterprises Chennai versus Asset Kovai.
Okay, நன்றி நன்றி.
பாபனா அடுத்தது ஃபர்ஸ்ட்
ஏ நரேன் எத்திரி.
First time junior RVKC 2 time out over. Satish Anna. Third raid do or die. களம் எண் ஒன்றில் தேர்ட் ரைட்.
களம் இரண்டில் ஆஃப் டைம் ஓவர். CMSC 9 புள்ளிகளும் ராமநாதபுரம் 20 புள்ளிகளும். களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus Asset Kovai. அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியான KCS sports club Udumalai versus 46 B Thadagam.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே டாக்டர் MCET Pollachi அதனை எதிர்த்து விளையாடும் டால்பின் திருப்பூர். இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் MCET Pollachi, Dolphin Tiruppur.
களம் எண் ஒன்றில் களம் எண் ஒன்றில் ஜூனியர் RVKC 7, ரத்தினம் கல்லூரி 9.
அணியின் தலைவர்கள் கவனத்திற்கு.
களம் இரண்டில் CMSC B அணி 9 புள்ளிகளும் ராமநாதபுரம் 20 புள்ளிகளும்.
அணிகளின் தலைவரின் கவனத்திற்கு தங்கள் அணியின் பெயரை அழைத்தவுடன் அணியை உடனடியாக அழைத்து வர வேண்டுமை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். களம் முன்னில் களம் காண வேண்டிய அணிகள் டாக்டர் MCT Pollachi, dolphin Tiruppur.
Rabana Rabana Rabana.
களம் எண் 2இல் CMSC 11, Ramanathapuram 23.
Rathinam 14, junior RVKC 7.
களம் ஒன்றில் அடுத்ததாக களம் காண வேண்டிய அணிகள் டாக்டர் MCT Pollachi, dolphin Tiruppur. அதனை அடுத்து ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், FRC மாணவர் நினைவு சிறுமுகை. உடனடியாக தயார்படுத்திக் கொண்டு விழா மைதானத்திற்கு அருகிலே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து KVP brothers Arun நினைவு Tholampalayam, Deena memorial Tholampalayam, RIT college. அதனை அடுத்து TRN Dhanya agency Pudur, PNKC sports club Bhavanisagar ஆகிய அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ராவணா
நேரம் இல்லாத காரணத்தினால் அனைத்து அணிகளும் அழைத்த உடனேயே தங்களை மைதானத்துக்கு அழைத்துக் கொண்டு வரவும்.
களம் எண் 2இல் CMSC B அணி 11 புள்ளியும் ராமநாதபுரம் 24 புள்ளிகளும்.
வந்து செகண்ட் கோர்ட்ல அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க அடுத்த மேட்ச்.
பண்ணியாச்சுண்ணா.
Okay okay.
Ravana
களம் 2இல் Tamizha enterprises Chennai versus asset Kovai. ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் 2இல் கடைசி 5 நிமிட ஆட்டம். களம் 2இல் Tamizha enterprises Chennai versus asset Kovai. நான் டீமை தயார் பண்ணிக்கோங்கண்ணா.
பாபனா, நடுவருக்கு டீ வேணுமாமா? சுகர் கம்மியா?
விழா கமிட்டியினரே நடுவர்களுக்கு டீ ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்கப்பா.
சுகர் கம்மியானா?
விழா கமிட்டி நடுவருக்கு டீ.
கோட் 1ல சுகர் கம்மியா?
களம் எண் 2இல் கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்களுக்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். களம் 2இல் சிஎம்எஸ்சி பி அணி 13 புள்ளிகளும் ராமநாதபுரம் 27 புள்ளிகளும். களம் எண் 2இல் சிஎம்எஸ்சி பி அணி 13 புள்ளிகளும் ராமநாதபுரம் 28 புள்ளிகளும். களம் எண் 2இல் அடுத்த விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus asset Kovai. அதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியான KCS sports club Udumalai versus 46B Thadagam.
ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் அடுத்து ஆடக்கூடிய டாக்டர் MCET Pollachi, dolphin Tiruppur ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் 2இல் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
MCET Pollachi, dolphin Tiruppur.
களம் 2இல் அடுத்த விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus asset Kovai. நான் மேட்ச் முடிஞ்சுனா சீக்கிரமா அப்படியே வாங்கினா.
வாமன ஃபர்ஸ்ட். கடைசி 5 நிமிட ஆட்டம். களம் எண் 1இல் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
களம் 2இல் கடைசி 2 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். களம் 2இல் அடுத்து விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus asset Kovai. டீமை தயார்படுத்தி சீக்கிரமா கிரவுண்டுக்கு வாங்கினா. களம் 2. களம் 2இல் சிஎம்எஸ்சி பி அணி 14 புள்ளிகளும் ராமநாதபுரம் 31 புள்ளிகளும்.
களம் எண் 1இல் அடுத்ததாக ஆட வேண்டிய டால்பின் திருப்பூர் டாக்டர் MCET Pollachi.
களம் 2இல் கடைசி 1 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி 1 நிமிட ஆட்டம்.
இரு அணி வீரர்களும் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
களம் 2இல் அடுத்து விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus asset Kovai. நான் மேட்ச் முடிஞ்சுன்னா அப்படியே சீக்கிரமா வாங்கினா.
இந்த ஆட்டம் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
களம் 2இல் சிஎம்எஸ்சி பி தோலம்பாளையம் 16 புள்ளிகளும் ராமநாதபுரம் 35 புள்ளிகளும்.
களம் எண் 1இல் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ராமநாதபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ராமநாதபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. களம் இரண்டில் விளையாடக்கூடிய அணியான Tamizha enterprises Chennai versus asset Kovai. நான் சீக்கிரமா அப்படியே வாங்கினா டீமு.
களம் எண் ஒன்றில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் இறங்க வேண்டிய அணிகளான doctor MCET Pollachi versus Dolphin Tiruppur. இது அவர்களுக்கு விடுக்கும் இரண்டாவது அழைப்பு.
நான் ரெண்டு அணியும் சீக்கிரமா வாங்கண்ணா.
கடைசி 2 நிமிட ஆட்டம். களம் எண் ஒன்றில் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இந்த கோர்ட் குழந்தைங்களாம் வெளியே போங்க. குழந்தைங்களா வெளியே போங்க ரெடி.
களம் எண் இரண்டில் Tamizha enterprises Chennai versus asset Kovai. நான் சீக்கிரமா வாங்கினா மேட்ச் முடிஞ்சு.
அடுத்த ஆடக்கூடிய அணிகள் டாக்டர் MCT Pollachi, dolphin
ஆத்துங்கப்பா.
பா பசங்களை வெளியே போங்க.
Tiruppur விழா மைதானத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், FRC Manohar நினைவு சிறுமுகை அவர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் அசட் வந்தாச்சுன்னா தமிழா என்டர்பிரைசஸ் சென்னை சீக்கிரமா வாங்கினா. ஒரு நிமிஷம் தானே டைம், வரலன்னா கேட்ச் செய்யப்படும்.
களம் எண் ஒன்றில் கடைசி நிமிட ஆட்டம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
களம் எண் ஒன்றில் இறுதி நிமிட ஆட்டம். களம் எண் ஒன்றில் அடுத்ததாக ஆட வேண்டிய அணிகளான doctor MCET Pollachi versus Dolphin Tiruppur. இது அவர்களுக்கு விடுக்கும் மூன்றாவது அழைப்பு. ஆட்டம் முடிந்தவுடனே
ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான டாக்டர் MCT Pollachi, dolphin Tiruppur மேடைக்கு அருகிலேயே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களை அழைத்து அரை மணி நேரத்துக்கு மேலாகிவிட்டது. எந்த தாமதம் செய்யாமல் விழா மைதானத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். MCT Pollachi, dolphin Tiruppur. அதனையும் தொடர்ந்து ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், FRC Manohar நினைவு சிறுமுகை. ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், FRC Manohar நினைவு சிறுமுகை. அதனையும் தொடர்ந்து KVP brothers Arun நினைவு தோலம்பாளையம்.
களம் எண் ஒன்றில் நிறைவுற்றது.
ஆட்டம் முடிந்த நிலையில் டாக்டர் MCT Pollachi, dolphin Tiruppur உடனடியாக விழா மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக வர வேண்டிய அணிகளான டாக்டர் MCET பொள்ளாச்சி. களம் எண் ஒன்றில்
MCET Pollachi, dolphin Tiruppur இரு அணிகளும் உடனடியாக விளையாட்டு மைதானத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது அவர்களுக்கு விடுக்கும் இறுதிக்கும் அப்பாற்பட்ட.